அடையாளம் கொடுக்கிறார் ஒன்று அவர் இன்னும் நம்ம இருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும் என்பதற்காக அவர் இன்னும் கோபம் ஒரு நிமிடம் உண்மைதான் என் மேல் கிருபையா இருக்கிறார் எத்தனை பேர் இந்த நம்புறீங்க ஒருவேளை நம்ப நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு தெரியும் பாராட்டுகருக்கு

மூன்று காரியங்கள் இங்கே இருக்கிறது ஒன்று முச்சடி இன்னொன்று அக்னி சோலை இன்னொன்று கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லப்படும் இடத்தில் நமக்கு நன்றாய் தெரியும் கொஞ்சமும் சந்தேகம் தேவையில்லை ஆதியும் அந்தமுமானவராகிய நம் ஆண்டவராக வெளிப்படுகிறார் ஆமேன் இங்கே அதிசயம் என்ன ஆமை அப்பொழுது அவன் உற்று பார்த்தான் அட்கினி எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்த போது மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது வெந்து போகாதிருக்கிறது என்ன கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பே என்றான் சொல்லும் வார்த்தை நன்றாய் கவனிங்கள் இந்த மோசை நாற்பது வருடத்துக்கு முன்பதாக எங்க இருந்தானோ அங்கிருந்து தூரமாய் விலகி வந்து நிற்கிறார் தூரமாய் விலகி வந்து நின்ற மோசையை கொண்டு போகிறதற்காக ஒரு முற்றிலே அக்கினியை பற்றி எறிய வைக்கிறார் ஏன் வெந்து போகவில்லை என்றால் அங்கே யார் இருக்கிறார் கொடுக்கிறார் என்றால் இதனுடைய அப்படியே இன்னொரு பக்கத்தை பார்த்தால் இந்த அக்கினி எப்படியோ அப்படியே பார்வோனும் அவன் கூட்டமும் இருக்கிறார்கள் இந்த முச்செடி எப்படியோ அப்படியே இருக்கிறார்கள் என்றோ அவர்கள் இல்லாமல் போயிருந்திருக்க வேண்டியது ஆனால் இங்கே இஸ்ரவேலர்களை ஒடுக்கியும் இன்னும் நிர்மூலமாகவில்லை நடுவில் இருக்கிறார் அது அதிகாலையில் தேவன் அதற்கு சதாயம் பண்ணுவா அலலூயா நிர்மூலமாகாமல் காற்றா இப்ப மோசே என்ன அடையாளம் எதற்காக கத்தர் இதை காண்பிக்கிறார் தெரியுமா இந்த முச்சடி வெந்து போகாது இருக்க காரணம் என்ன இதை குறித்து உபாக முப்பத்தி மூன்றில் மோசே சொல்லுகிறார் எடுக்க வேண்டாம் முச்சடியில் எழுந்தருளினவருடைய தயை அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா இஸ்ரவேலர்கள் ஒடுக்கப்பட்டார்

இந்த முட்சடி ஏன் வெந்து போகவில்லை ஒரேவர் கர்த்தர் நின்று இந்த அக்கினிக்கு இந்த முட்சடியை கொடுக்கவில்லை இஸ்ரவேலரை எகிப்தியர் ஒடுக்கினாங்க நிர்மூலமாக்கினாங்க எகிப்தியினுடைய டார்கெட் என்ன இவன் இந்த தேசத்தை விட்டு போயிடக்கூடாது இந்த தேசத்தை விட்டு போனா அவன் சுதந்தரித்து விடுவான் இவன் சுதந்தரிச்சிடக்கூடாது இவன் பழுகிப் பெருகக்கூடாது இவன் நம்ம எதிர்த்து விடக்கூடாது இதற்காக ஒடுக்கினார்கள் ஆனால் எவ்வளவு ஒடுக்கியும் அவர்கள் நிர்மூலமாகவில்லை ஏன் கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை இந்த பகல் கர்த்தர் எனக்கு செய்வார் என்பதற்கு எனக்கு காண்பிக்கிற அடையாளம் என்ன என்று யாராவது கேட்டீங்கன்னா வீட்டில் உங்களையே நிர்மூலமாகாமல் நிற்க வைச்சு இந்த வார்த்தை கத்தர் என்னோடுதான் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார் என்று சொல்லுகிற உள்ளங்களுக்காக நான் ஆண்டவரை சாத்தரிக்கிறேன் இனி ஒரு அடையாளம் அல்ல இனி ஒரு அடையாளம் அல்ல ஏதோ ஒரு அடையாளம் அல்ல மோசே இந்த முச்சடி வெந்து போகாதத நீ எப்படி கிட்ட வந்து பாக்குறியோ அதே போல நான் இன்னொரு இடத்துக்கு ஒண்ணு அனுப்புறேன் வா எகிச்சுக்கு ஒண்ணு அனுப்புறேன் வா மோசே மாமனார் கிட்ட என்ன சொல்லுவாரு அவங்க உயிரோடு இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வாரு இஸ்ரவேலர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் ஆனால் நிர்மூலமாகவில்லை ஏன் तो मरकर என்பவர்களோடு கத்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தை இருக்கிறது நம் கண்கள் கண்ட பெரிய சோதனைகள் எத்தனை நான் சொல்லுகிற வார்த்தை எல்லாராலும் உணர முடியுமான்னு தெரியல ஆனால் மரணத்தை சந்தித்த பலர் இங்கே இருக்கிறீர்கள் சில ஆக்சிடென்ட் ஆக்சிடெண்ட் சில பலவினங்கள் சில படுக்கை என்பது அப்படிப்பட்டது சில தற்கொலை எண்ணங்கள் மரணத்துக்கும் நமக்கும் ஒரடி தூரம் மாத்திரம் இருந்தன ஆனாலும் இன்னும் நிர்மூலமாக இருக்க காரணம் என்ன உன் மேல என்னைக்கோ கர்த்தர் ஒரு வார்த்தையை விதைத்து விட்டார் நம்புறவங்க மற்றும் கைகளை சட்டி தேவனுக்கு மகிமை ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் இசைய ஒன்றாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறான் சேனைகளின் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் மீதியை வைக்காதிருந்தாரானால் நாம சோதோமை போலாகி குமோராவுக்கு ஒத்திருப்போம் அவருடைய கோபம் மட்டும் பற்றி அறிந்தால் சோதம் குமரா இன்னைக்கு வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாது காரணம் தேவ கோபம் அப்படிப்பட்ட அந்த கோப கலசம் அதன் மேல் ஊற்றப்பட்டது அக்கினி அப்படியே இறங்கினது சுட்டரித்து சாம்பலாக்கினது பூமியின் அடிவேர் வரைக்கும் இல்லாத தலைமுறைகள் வாசம் பண்ண கூடாத பற்றி எங்கள் கிரியைகள் எங்கள் செயல்கள் எல்லாமே உண்மை இருக்கிறது இன்னமும் தப்பி இருக்கிறோம் கத்தர் அதைதான் ஆண்டவர் கைவிட்டாரோ ஆண்டவர் மறந்தாரோ அதனால தான் என் கண் இவ்வளவு பெரிய சோதனைகளை காண்கிறது என்ற வேதனையோடு அவ்வளவுதான் எல்லாம் போச்சுதான் ஆண்டு வர என்ற கேள்வியோடும் புலம்பலோடும் வந்திருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களோடு சொல்ல சொன்ன வார்த்தை இதுதான் இன்னும் கிருபை செய்கிறார் இன்னும் கிருபை செய்கிறார் இன்னும் கிருபை செய்கிறார் செக்கியல் இருபது எட்டு ஒன்பது வசனங்கள் அவர்களோ அவர்களோ சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய் ரெண்டகம் பண்ணினார்கள் தங்கள் கண்களால் நல்ல கவர்னிங் அவர் அவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்பை தள்ளி போடாமல் தள்ளி போடாமலும் இருந்தார்கள் விடாமலே இருந்தார்கள் தள்ளி போடல சான்ஸ் கொடுக்கிறார் இதை தள்ளி போட்டு சான்ஸ் கொடுக்கிறார் இதை விட்டு இவங்க விடாமலே இருந்தார்கள் ஆதலால் என் கோபத்தை அவர்களிலே அவர்களே கொள்ளும் படிக்கு உக்கிரத்தை உண்மையா இஸ்ரவேலர்கள் எங்கே மடிந்திருக்கணும் தெரியுமா எகித்திலே மடிந்திருக்கணும் எகித்திலே இல்லாம அந்த அந்த அடிமைத்தனத்திலே இல்லாமல் வேண்டும் ஆனால் அப்படி ஊற்றுவேன் நினைக்கும் போதுதான் என்னை என்னை வாசிக்கிறேன் என்னை இவர்களுக்கு வெளிப்படுத்தி இவர்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடி இவர்களை எகித்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன் இந்த இடத்திலெல்லாம் என் மேல அந்த கோப கலச ஊற்றப்பட வேண்டுமோ அந்த இடத்திலெல்லாம் கிருபை கிருமை செய்ததுனால மட்டும்தான் தப்பி இருக்கிறோம் எனவே தான் புலம்பல் மூன்றிலே எரேமியா சொல்லுகிறார் நாம் நிர்மூலமாக இருப்பது கர்த்தருடைய கிருபை ஆமேன் எத்தனை பேர் இந்த காலை வேளையில சொல்ல முடியும் நான் கிருபை அவர்கள் மாத்திரம் உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் இதே இசைக்கல் இருபது பதினேழுல கர்த்தர் சொல்லுகிறார் ஆகிலும் அவர்களை அழிக்காத என் கண் அவர்களை விட்டது ஹால என் கண் என் கண் உழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்தனான் என் வாழ்க்கையில நீங்க செய்வீங்கிறத நான் எப்படி ஆண்டவரை நம்ப என்ற கேள்வியோடு யாராவது இருப்பீங்கன்னா ஹமேன் அக்கினி உன் வாழ்க்கையில் நீ கண்ட சோதனைக்கு நீ என்னைக்கோ வெந்து போயிருக்க வேண்டியவள் நீ என்றோ வெந்து போயிருக்க வேண்டியவன் நீ என்றோ இருக்க வேண்டியவன் நீ என்றோ இல்லாமல் போயிருந்திருக்க வேண்டியவன் எனவே தான் தாவிது தன் வேதனையின் உச்சத்தில வேதனையின் மிகுதியில இப்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும் என்று முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் கடைசி வசனத்திலே சொல்லுகிறார் நான் இனி இராமல் போகும் நான் இனி இராமல் போகும் ஆலருய தேர்தல் அடையும் படிக்க என்னிடத்தில் பொறுமையாயிரும் அதனுடைய தொடர்ச்சி தான் நாற்பதாவது சங்கீதம் கத்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருக்க

எத்தனை சூழ்நிலைகள் நினைத்திருப்போம் நான் இனி இராமல் நான் இனி இனிமல் போய்விடுவேன் மரணத்தை முகமுகம் கண்டவர்கள் இங்கு உண்டு உண்டு மரணத்துக்கும் தங்களுக்கும் தூரம் இருந்தவர்கள் விடவில்லை நிறைவேற வேண்டிய வாக்கு தத்தங்கள் இன்னும் நிறைவேற வேண்டியிருக்கிறது இருக்கிறது என் ஆண்டவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல மனமாற மனமுத்திரம் அல்ல கத்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ ஹாலலூயா கத்தர் கிருபையாய் காக்கிறார்